வேறு என்ன செய்வார்கள் இந்த அரசில்? ஏனென்றால் அவர் எதிர்க்கட்சி போல செயல்பட்டு கொண்டிருந்தார். எல்லா ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்தார். எப்படித்தான் அவருக்கு செய்திகள் வந்து சேருமோ எனக்கு தெரிவதில்லை. ரொம்ப நுட்பமான செய்திகளை எல்லாம் ஆராய்ந்து இந்த அரசுக்கு பெரிய குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒருவரை விட்டு வைப்பதற்கு இவர்கள் என்ன உத்தமர் ஆட்சியாக நடத்துகிறார்கள்? இவர்களுடைய ஆட்சியில் அவரை கைது செய்யாமல் வாழ்நாள் முழுவதும் உள்ளே வைப்பதற்கு முயல்வார்கள். இதற்கு அடுத்தாற்போல் குண்டாஸ் போடுவார்கள் பாருங்கள், கண்டிப்பாக போடுவார்கள். இப்பொழுது பல்வேறு செக்ஷன்கள், பெண்ணை இழிவுபடுத்தி விட்டார், அதை பற்றி அப்படி பேசினார், இப்படி பேசினார், ஏதாவது ஒன்றை சொல்லி இதற்கு ஒரு போலீஸ் அதிகாரி விண்ணப்பிக்க சொல்லி மனு கொடுக்க சொல்லி ரொம்ப அநியாயம். உண் உண்மையிலேயே savvukushankar இந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார். எல்லா ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்தார், எல்லாத்தையும் ஆதாரபூர்வமாக. ஆகவே இந்த அரசுக்கு பெரிய குடைச்சல் நம்முடைய savvukushankar தான். இவர் ஒருவர் இல்லாவிட்டால் நிம்மதியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அவர் பல காலமாக செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆகவே ஏற்கனவே ஒரு முறை பிடித்து கடலூர் சிறையில் வைத்து எல்லாம் பண்ணி வெளியே வந்து விட்டார். பிறகு மீண்டும் இப்பொழுது செய்கிறார்கள். இந்த தடவை கண்டிப்பாக குண்டாசில் வைப்பார்கள். அட்டூழியமான அரசு, அட்டூழியமான சட்டங்கள். இது என்ன ரூல் ஆஃப் லா என்று சொல்கிறார்கள்? ரூல் ஆஃப் லாவா அது? நான் கேட்கிறேன், ஒரு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தினால் நீதிபதி தலையை தூக்கியே பார்க்க மாட்டார். எதிர்க்கு எதிரே நிற்பாட்டி நிறுத்தி இருக்கிறவர் குற்றவாளி தானா, இல்லை ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்களா என்று கூட நிமிர்ந்து பார்ப்பதில்லை. பதினைந்து நாள் எவ்வளவு தடவை நான் சிறைக்கு போயிருக்கிறேன், எத்தனை தடவை நான் நீதிமன்றங்களுக்கு போயிருக்கிறேன். தலையவே அந்த நீதிபதிகள் நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்க. அதாவது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒன்றும் நடக்காது. அப்படியே அவர் கொடுப்பார், கொடுத்தவுடன் வாங்குவார், வாங்கிய பிறகு ஃபிஃப்டீன் டேஸ் எத்தனாம் தேதி வாய்தா, அவ்வளோதான். பிறகு யாருக்கு போட்டிருக்கிறோம் என்று நிமிர்ந்து பார்ப்பார். அப்புறம்தான் அவருக்கு யாரோ சரி ஆள்களுக்கு போட்டிருக்கிறோம். இப்படித்தான் நம்முடைய சட்டம் நடக்கிறது. நான் கேட்கிறேன், எதற்காக எல்லோரையும் கைது செய்து உள்ளே வைக்க வேண்டும்? இது இது எந்த நீதி என்று கேட்கிறேன். ஒரு குற்றம் சாட்டி இருக்கிறீர்கள், அந்த குற்றத்தை விசாரியுங்கள், விசாரித்து தவறு என்று சொன்னால் சிறையில் வையுங்கள். உள்ளே கொண்டு வந்து நிறுத்திய உடனே ஒரு போலீஸ்காரன் ஒரு ரெண்டு மூணு பிரிவை சொல்லி அதிலே கொண்டு வந்து நிறுத்தினால் உடனே அவனை சிறையில் வைப்பது என்பது என்ன போக்கு? இது என்ன நீதி என்று கேட்கிறேன். நீதி தேவதை வேறு கண்ணை கட்டி கொண்டிருக்கிறாள். நீதி தேவதை குருடாக இருப்பதால் கண்ணை கொண்டு கட்டி கொண்டிருக்கிறாளா, அல்லது பாகுபாடு காட்டக்கூடாது என்பதற்காக கட்டி கட்டி கொண்டிருக்கிறாளா என்று எனக்கு பல சமயங்களில் ஐயம் ஏற்படும். இது திராசு வேறு வைத்திருக்கிறார்கள். எப்பவும் திராசு அரசு பக்கமாக இறங்கித்தான் இருக்கிறது. ஒரு காலத்திலும் அது சமமாக இருப்பதே இல்லை. ஆகவே இந்திய சிறைச்சாலைகளிலே இருக்கின்ற தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளின் எண்ணிக்கை ஒரு பங்கு என்றால் விசாரணை கைதிகளின் குற்றவா விசாரணை கைதிகளின் எண்ணிக்கை மூன்று மடங்கு.
ஒருவன் செய்த குற்றத்துக்கு ரெண்டு ஆண்டு தான் தண்டனை இருக்க முடியும். பதினைந்து ஆண்டாக அவன் விசாரணை கைதியாக இருக்கிறான். இது போன்ற செய்திகளெல்லாம் ஏராளமாக வெளிவருகின்றன. Supreme Court is the watch dog of democracy என்கிறார்களே, சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் கவனிக்கிறதா என்று கேட்கிறேன். இந்த குற்றத்திற்கு ரெண்டு ஆண்டு தான் தண்டனை, அவன் ரெண்டாவது ஆண்டு தாண்டி இருக்கிறான் என்று சொன்னாலேயே இந்த ரெண்டு ஆண்டு அவன் இருந்ததுக்கு யார் பொறுப்பு? அவன் குற்றம் செய்யாதவனாக இருந்தால் நீதிபதி என்ன செய்து கொள்வார்? நான் கேட்கிறேன். இது என்ன நீதியா? இது ஒரு நீதியும் கிடையாது. பாண்டியன் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் இந்த நாட்டில் வழங்கியது தான் நீதி. இது ஒரு நீதியும் கிடையாது. சும்மா அரசுக்கு அரசு நடத்துகிற சட்டம் இது, அரசு போடுகின்ற சட்டம், அரசு அரசு நடத்துகின்ற நீதி. ஆகவே யாரெல்லாம் தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் ஏதாவது ஒரு பிரிவின் கீழே வழக்கு போடுவது அரசினுடைய வழக்கம். இது வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இவர்கள் கற்றுக்கொண்டது. ஒரு நியாயமும் இல்லை. வெள்ளைக்காரன் அயறான், எங்கே நம்மை விரட்டி விடுவார்களோ என்று அச்சப்பட்டு அவன் அநீதியாக எல்லோரையும் கொண்டு போய் உள்ளே வைத்தான். இங்கே சொந்த நாட்டுக்காரன், நீ என்ன வரிகளை வசூலிப்பதற்கும் திட்டங்கள் போடுவதற்கும் வந்த நீ சட்டம் ஒழுங்கு என்ற பெயராலே உன்னை விமர்சிக்கின்றவர்களையெல்லாம் உள்ளே வைப்பது என்கின்ற நிலைக்கு வந்துவிட்டால் பிறகு இது நான் கேட்கிறேன், இது என்ன டெமோக்ரஸியா என்று கேட்கிறேன் நான். இது உண்மையிலேயே டெமோக்ரஸி என்று எனக்கு தோன்றவில்லை. யார் மீது வேண்டுமானால் நாம் நம்முடைய பேச்சு கடுமையாக அரசுக்கு தெரிந்தால் if we are a threat to the government, கஞ்சா நம்ம வீட்டுக்கு வந்துவிடும். ஒரு வீட்டில் கஞ்சா இருந்தால் அவன் வணிகம் செய்வதாக பொருளா அல்லது அவன் உண்பதாக பொருளா? அதை மெய்ப்பிக்க வேண்டாமா? ஒருவன் வீட்டில் நீ கொண்டு போய் கஞ்சாவை வைக்கிற, உடனே அவர் வீட்டில் கஞ்சா இருந்தது என்று சொன்னால் அவர் ஒன்று ஒன்று கஞ்சா சாப்பிடுகிறவராக இருப்பார், இல்லாவிட்டால் கஞ்சா விற்பனை செய்கிறவராக இருப்பார். அவர் கஞ்சா சாப்பிட்டதற்கான அடையாளம் இருக்கிறதா அவரிடம்? அவர் கஞ்சாவை விற்றதற்கான சாட்சியங்கள் இருக்கின்றனவா? அவரை போன்ற தகுதி வாய்ந்த என்னை போன்ற மனிதனுக்கு கூட கஞ்சாவை வைக்கலாம். கஞ்சாவை விற்று வாழ வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்றெல்லாம் நீதி விசாரணைகள் நடைபெறுவதில்லை. ஆகவே எவனை உள்ளே தள்ள வேண்டுமென்றாலும் அங்கு கொண்டு போய் கஞ்சாவை வைத்து விடுவது என்று சொல்லி வந்தால் பிறகு என்ன இதெல்லாம் ஆட்சி, இதெல்லாம் என்ன நீதி? இவர்களெல்லாம் கொள்ளையடிப்பதற்காக அரசாங்கத்திற்கு வருகிறார்கள். இந்த கொள்ளைகளை வெளிப்படுத்துகின்ற மனிதர்களை உள்ளே வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். திருடனை திருடன் என்று சொல்வது இந்த நாட்டிலே குற்றம். பேச்சுரிமை என்பது உண்மையை சொல்வதற்கான பேச்சுரிமை. அவர் எனக்கு தெரிய இந்த அரசை பற்றி ஏராளமாக உண்மைகளைத்தான் சொல்லி கொண்டிருந்தார். இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை. இது ஒரு it is not a democracy, it is electoral autocracy. நான் சொல்லுகிறேன், தேர்தலின் மூலமாக இந்த வல்லாட்சி நடைபெறுகிறது. தேர்தலின் மூலமாக எலக்டோரல் ஆட்டோக்ரஸி.
ஆக இது ஜனநாயகமே கிடையாது. எந்த மனிதனுக்கும் எந்த பேச்சுரிமையும் கிடையாது, எந்த எழுத்துரிமையும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. அரசை அச்சுறுத்துகின்ற வகையிலே உங்களுடைய பேச்சு அமையுமானால் அரசை எவன் அச்சுறுத்த முடியும்? நான் கேட்கிறேன். மகாத்மா காந்தியை எவனால் அச்சுறுத்த முடியுமா? நேர்மையற்ற அரசு. ஆகவே நீ அச்சத்திற்கு உள்ளாகிறாய், அதிகாரத்தை இழந்து விடுவோமோ என்று அஞ்சுகிறாய். ஆனால் இந்த மக்களிடம் சரியான விழிப்பை ஏற்படுத்துவதற்குரிய மனிதர்களே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.